சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் தமிழ் தேசிய செய்தியில் மிக விரைவில். மலையக மீள்கட்டமைப்புக்கான சிவில் சமூக கூட்டிணைவு அழைப்பின் பெயரில் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க்-ஆண்ட்ரே பிராஞ்சை பதுளை மாவட்ட சிவில் சமூக பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடினார். பதுளை உவா சக்தி பவுண்டேஷன் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கடந்த நவம்பர் மாதம் நாட்டில் ஏற்பட்ட தித்வா பேரிடர் பின்னர் மலையக மக்கள் எதிர்கொண்டுள்ள இன்னல்கள், தேசிய பொது நீரோட்டத்தில் இணைத்துக் கொண்டு செயல்படுவதில் ஏற்படுகின்ற சிக்கல் நிலை போன்ற பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக்கொள்ளல் தொடர்பான முக்கிய விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. பதுளை மாவட்டத்தில் சமூக சேவைகளை முன்னெடுத்து இயங்கி வருகின்ற சிவில் சமூக அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், ஐக்கிய தொழிலாளர் முன்னணியின் தலைவர் ஆனந்தராஜா உள்ளிட்ட பலர் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.